இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
குழாயில் தண்ணீர் பிடித்த பெண்கள், ஹை ஸ்பீடில் வந்த இனோவா கார், நொடியில் நேர்ந்த கோரம், மூன்று உயிர்களை காவு வாங்கிய சம்பவம். அதிரடி உத்தரவிட்ட சி எம் ஸ்டாலின். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே அமைந்துள்ளது முக்காணியல். இங்கு நெடுஞ்சாலையொட்டி அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்திற்கு எதிர்ப்புறம் இரண்டு குடிநீர் குழாய்கள் உள்ளன. இந்த குழாயில் தினமும் காலையில் தண்ணீர் வரும். இதனை அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் வழக்கம் போல காலை ஆறு முப்பது மணியளவில் குடிநீர் குழாய்களில் பெண்கள் கூட்டமாக தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது பெங்களூரிலிருந்து பெருங்குளம் நோக்கி அதிவேகமாக வந்த இனோவா கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்த பெண்கள் மீது மோதியது. நொடிப்பொழுதில் நேர்ந்த கோர விபத்தில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்த பலவேசம் என்பவரின் மனைவி சாந்தி, சித்திரவேல் என்பவரின் மனைவி அமராவதி, ராஜ்குமார் என்பவரின் மனைவி பார்வதி ஆகிய மூன்று பெண்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் விபத்தில் சிக்கி பலத்த காயமடைந்தவர்கள் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனிடையே விபத்து குறித்து தகவல் அறிந்த ஆத்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து உயிரிழந்தவர்களின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விபத்து ஏற்படுத்திய கார் ஏரல் பெருங்குளத்தைச் சேர்ந்த தர்மராஜ் மகன் மணிகண்டனுடையது என்பதை கண்டறிந்தனர். தனது நண்பர்களுடன் பெங்களூருவில் செல்போன் கடைக்கு உதிரி பாகங்கள் வாங்கிவிட்டு காரை ஊருக்கு ஓட்டி வந்த மணிகண்டன் விபத்தில் சிக்கியது விசாரணையில் தெரிய வந்தது. மணிகண்டன் காரை தூக்கத்தில் ஓட்டியதால் இந்த விபத்து நடந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. இதனிடையே ஆத்தூர் போலீசார் காரை ஓட்டி விபத்து ஏற்படுத்திய மணிகண்டன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து வேகத்தடை இல்லாததால் தான் இந்த விபத்து நடந்துள்ளது. எனவே வேகத்தடை அமைக்க வேண்டும் என்று விபத்து நடந்த பகுதி மக்கள் சாலையில் திரண்டு கோரிக்கை வைத்தனர். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். முக்காணியில் சாலை விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்த சம்பவம் மாவட்டம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இரங்கல் அறிக்கை வெளியிட்டார். அதில் துயரகரமான செய்தியை அறிந்து மிகுந்த வருத்தமும் வேதனையும் அடைந்தேன். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்து தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சண்முகத்தாய் என்பவருக்கு சிறப்பு சிகிச்சை அளிக்கவும் உத்தரவிட்டுள்ளேன். தொடர்ந்து இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் அவர்களது உறவினர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதோடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் மூன்று லட்சமும் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவருக்கு ரூபாய் ஒரு லட்சமும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கிடவும் உத்தரவிட்டுள்ளேன் என்று தெரிவித்தார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.